ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, என்னடா சட்டி சமையல் பொட்டுன்னு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி வந்து சட்டி சமையல் தான் வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் நிறைய பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சட்டி சமையல் பொட்டுன்னு போச்சுங்கிறது தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் வந்து குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து குக்கரில் வச்சாச்சு. வச்சுட்டு என்னடா சட்டி சமையல்னு சொன்னாங்க, கேஸில் செய்கிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுக்கு தான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம்
கரு கரு கருப்பாயி நீ.
என்னடா கறிச்சட்டியில் வைக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்க தானே. அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க, கடைசியாக கறிச்சட்டிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி வந்து சட்டி சமையல் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபயர் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. அதில் வந்து நம்ம சொரக்காயை ஆட் பண்ணியாச்சு. சொரக்காய் ஆட் பண்ணி சொரக்காய் வந்து நல்லா அதிலேயே வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, சரி நம்மளும் சட்டி சமையலில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து வீட்டில் சட்டி சமையலில் செய்ய சொன்னால் செஞ்சாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சொரக்காய் வந்து மிளகாட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் செஞ்சாங்க. சொரக்காயெல்லாம் மிளகா ஆட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு போயிட்டு அங்கே வந்து அதாவது விருந்து, கட்டி சொத்து விருந்துன்னு சொல்லுவாங்க, அது பேபி இது ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு போயிட்டு அங்கே வந்து தட்டம், அதில் விளையல், சாக்லேட்டு இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு வந்தோம். வந்துட்டு அங்கே வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே வந்து ஐந்து வகையான சாப்பாடு நல்லா அல்டிமேட்டாக நாக் அவுட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டங்காய் புளிக்குழம்பு தான் வந்து வச்சுருந்தோம். வெண்டங்காய் புளிக்குழம்பு என்னடா சட்டி சமையல் பொட்டுன்னு போச்சுன்ட்டு தானே ரொம்ப நாள் ஆசைங்க மக்களே சட்டியில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம சட்டியில் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணோம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தாச்சு, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வேணால் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்கும். இன்னும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து செம்ம நான்வெஜ், செம்ம நானே சொல்லிட்டேன் சாரி, செம்ம அல்டிமேட்டான இது டிஷ் இருக்குது, உங்களுக்கு வரவேற்றுக்கிட்டு இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம் அதையும். அட அட அடா தலை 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 தலைன்னு அப்படியே பிரியாணியை எடுத்து கிளறும் போது பார்த்தீங்கன்னா வாயே குளறுது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. வேற லெவல். அதில் அப்படியே தயிர் பச்சடி ரைத்தா வச்சு அப்படியே அடித்து நாக் அவுட் பண்ணால் வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். என்னடா சொல்கிறீங்க, நம்ம ச வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு பார்க்கும்போதே நாக்கு ஊறும். வேறு வழி இல்லை, உங்கள் வீட்டு கிச்சனில் போய் ஏதாவது சாப்பாடு இருந்ததுன்னா போட்டு சாப்பிட்ருங்க.
இதுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் தான் வந்து பொறுப்பு. சரி ஓகே, உங்கள் வீட்டில் சாப்பாடு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம், இன்னும் ரொம்ப நாள் இல்லை, இன்னும் டூ த்ரீ டேஸ் சண்டே வந்துடும். உடனே நான்வெஜ்ஜை எடுத்து பிரியாணி வீட்டில் போட்டு கொடுக்க சொல்லி சாப்பிட்டு அடித்து நாக் அவுட் பண்ணுங்கள். இது வந்து எதுக்காக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ரைத்தாக்காக. ரைத்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடல் கறி, மட்டன் கிரேவி, மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேறு லெவலில் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அடித்து நாக் அவுட் பண்ணிட்டு எக்கு எல்லாமே வந்து ரெடியில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒயிட் ரைஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒயிட் ரைஸ் பிரியாணி இருந்துச்சு, ஒயிட் ரைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சைடு ரெடி ஆச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா பாயாசத்துக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க. பாயாசம் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து கறியில் வந்து என்ன தான் எத்தனை தான் கறி செஞ்சாலும் அது மேலே வந்து டெக்கரேட் பண்ணலன்னா கறி கறி மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் வந்து கொத்தமல்லி தலையை கட் பண்ணி அதில் அப்படியே தூவி விட்டு, அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி அப்படியே இறக்குனா வேறு லெவலில் இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு நாக்கூறு இன்றைக்கி என்னடா வீடியோ ஃபுல்லாக வேறு லெவல் டேஸ்ட் அல்டிமேட்டான இதில் இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி வந்து சட்டி சமையல்னு சொல்லிட்டு உள்ளே என்னடா இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. உங்களுக்கு எல்லாமே நாக்கூறும், வேறு வழி இல்லை. உங்கள் பக்கத்தில் நான்வெஜ் கடை இருந்துச்சுன்னா ஓடி போய் ஒரு அரை கிலோ ஒரு கிலோவோ சிக்கனோ மட்டனோ வெட்டிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்ருங்க. டேஸ்ட் வந்து நமக்கு நாக்கு ஊறும்போது அப்போயே சாப்பிட்றணும். சரி வாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் வந்து அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து குடல் கறி ரெடி ஆகுது. அங்கங்கே வேலை தடபுடலாக நடந்துகிட்ருக்கு. விருந்து மட்டும்தான் இன்னும் போடலை. சரி ஓகே, எல்லாம் ரெடி ஆகட்டும், நம்ம அதுக்குள்ளே ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஓடிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம போய் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டு அடிச்சு விட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிருச்சு. இந்த சைடு ஒயிட் ரைஸ் வந்துட்டு வந்து கறியை தாளிக்கிறாங்க. வேறு லெவலில் வே ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் முடிஞ்சதையும் பந்தி போட்டதையும் பந்திக்கு முன்னாடி போய் உட்காந்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து என்றைக்குமே வந்து பந்தியில் வந்து ஃபஸ்ட்டு உட்காந்து சாப்பிட்டா தான் வந்து சாப்பாடு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னமோ தெரியல, பந்தியில் வந்து ஃபஸ்ட்டு பந்தியில் பார்த்தீங்கன்னா கறி கம்மியாக தான் வைப்பான்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடைசி வர்றவங்களுக்கு பத்தாவது போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறதுல நம்ம வந்து எப்போவுமே வந்து வெஜிடேரியன். ஸோ வெஜ் அப்படின்றதால வந்து எதை வேணாலும் அடிச்சு விட்டு நாக் அவுட் பண்ணலாம். அடுத்த வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வருது, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் பார்க்க முடியும்.